ஸோ இந்த palm oil பயன்படுத்தலாமா வேண்டாமா? பாம் ஃப்ரூட்ல இருந்து தான் வந்து இந்த எண்ணெயை வந்து பிரித்து எடுக்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்ற எல்லா பேக்கரி ஐட்டத்துலையுமே இந்த palm oil வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த palm oil என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது? கடலை எண்ணெயில் ஒரு எவ்வளோ அளவு இருக்குமோ அதே தான் இந்த palm ஆயிலையும் இருக்குது. இன்னும் நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸில் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த palm oil வந்து நீங்கள் அளவாக பயன்படுத்துறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். palm oil பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு விலை கம்மியாக கிடைக்கிறதுனால அதில் தரம் குறைவாக இருக்குமோ, அது உடம்புக்கு நல்லது இல்லாமல் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பேஷண்ட்ஸ் வந்து அவங்க கேட்குற டவுட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்கும். அந்த மாதிரி இந்த palm oil பயன்படுத்தலாமா வேண்டாமா? palm oil அப்படிங்கிறத விட அதோட பேர் என்னன்னா palmolein அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாம் சிவப்பு கலரில் ஒரு பழம் இருக்கும். பாம் ஃப்ரூட்ல இருந்து தான் வந்து இந்த எண்ணெயை வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க. பழத்துல இருந்து பிரிச்செடுக்கிற எண்ணெய் வேற, அதோட விதையிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய எண்ணெய் வேற. இங்கே பெரும்பாலும் நம்மளுடைய ஊர்களில் எல்லா நாடுகள்லையுமே பயன்படுத்தக்கூடியது எல்லாமே வந்து அந்த பழத்திலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய எண்ணெயை தான் வந்து எல்லா பக்கமே பயன்படுத்துறாங்க. இந்த எண்ணெய் எது எதுலலாம் பயன்படுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அவங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற எல்லா பேக்கரி ஐட்டத்துலையுமே இந்த palm oil வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்கட்ஸ் வாங்குறீங்களா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வாங்குறீங்களா இருக்கட்டும், அதை பேக்கெட் பின்னாடி திருப்பி பார்த்துட்டு அதில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு படிக்கிறீங்க இல்லையா, அதில் கண்டிப்பாக palm ஆயிலுங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்காது. பெரும்பாலான பேக்கரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த palm oil பயன்படுத்துகிறாங்க. இந்த palm ஆயிலில் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, உண்மையாலுமே அதில் என்னெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, palm ஆயிலில் சேச்சுரேட்டட் ஃபேட் 40 to 50 45% வரைக்கும் இருக்குது. மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட் மூஃபா அப்படின்னு சொல்றது கூட கடலை எண்ணெயில் ஒரு எவ்வளோ அளவு இருக்குமோ அதே தான் இந்த palm ஆயிலையும் இருக்குது. தேங்காய் எண்ணெயில் என்ன சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து 95%, palm ஆயிலில் பார்த்தீங்கன்னா 45%. ஒரு நல்லெண்ணெயில் இருக்கக்கூடிய ஒரு பூஃபா, அதாவது வந்து பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்து இந்த palm ஆயிலையும் இருக்கும். palm ஆயிலில் பார்த்தீங்கன்னா 15-20% இருக்கும். இந்த இதுலேயே ரொம்ப அன்ஹெல்தியானது எது, இதுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ்னால தான் பூஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த palm ஆயிலில் நீங்கள் பார்க்கும்போது 15-20% இருக்கிறதுனால இதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு அன்ஹெல்தியானதையும், அதே மாதிரி சேச்சுரேட்டட் ஃபேட்டும் நம்ம கம்பேர் டு the மற்ற எண்ணெய்களோட கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இது வந்து ரொம்ப அன்ஹெல்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஹெல்தியான ஃபேட்னு சொல்லக்கூடியது வந்து MUFA, mono unsaturated fatty acids வந்து ரொம்ப நல்லது. இதனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மற்ற எண்ணெய்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த எண்ணெய் வந்து சில ஃபேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நம்ம அளவாக பயன்படுத்தும் போது நம்மளுக்கு பெரிய வித்தியாசங்களையோ பெரிய நோய் ஏற்படுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் இன்னுமே நிரூபணம் ஆகவில்லை. இன்னும் நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ்ல எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த palm oil வந்து நீங்கள் அளவாக பயன்படுத்துறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்காக இந்த தீபாவளி சீசன்ல நிறைய பலகாரங்கள் இந்த மாதிரியான எண்ணெய்களை செஞ்சுட்டு சாப்பிட்டு அதனால திரும்பி ஒரு சுகர் லெவல் அதிகமாகுது, ஒரு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகுது, இந்த ஃபெஸ்டிவல் நேரத்தில் மட்டும் வெயிட் கெயின் ஆகுது அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டாம். palm oil விலை குறைவானதாக இருந்தாலும் நம்ம அளவாக பயன்படுத்துறது நல்லது. உங்களுடைய சமையலுக்கும்னு நீங்கள் அளவாக பயன்படுத்திக்கலாம். அதுக்காக பயன்படுத்திக்கலாம் தான் சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக போட்டு டீப் ஃப்ரை பண்ணுறது எல்லாமே இந்த பாம் ஆயிலை யூஸ் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம்.